Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான க்ரீமியான காஃபி தான் செய்ய போகிறோம். இந்த காஃபியை வந்து ஜில்லுன்னு குடிக்கலாம், ஹாட்டாகவும் குடிக்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான காஃபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளெண்டர் யூஸ் பண்ணாமல் ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு பத்து ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் காஃபி பவுடருக்கு பத்து ஸ்பூன் சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு நாலு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் நல்லா அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இப்போ திரும்பவும் அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். சீனியை வந்து நம்ம அரைக்காமல் அப்படியே போட்டுனாலும் நம்ம பீட் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டு பீட் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பீட் பண்ண பீட் பண்ண நல்லா க்ரீமியாக வந்துட்டுருக்கு. அவ்வளவுதான், நமக்கு வந்து நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. நமக்கு வந்து காஃபி க்ரீம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து காஃபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கிளாஸில் வந்து சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்லேயே செஞ்ச சாக்லேட் சிரப் தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து செஞ்சு வச்ச காஃபி க்ரீமை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பால் சேர்த்துக்க போகிறேன். பாலை வந்து நல்லா சீனி போட்டு காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஜில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்சு வச்ச க்ரீமை சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான், நமக்கு வந்து சூப்பரான கோல்டு காஃபி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இப்போ வந்து சாக்லேட் காஃபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து செஞ்சு வச்ச காஃபி க்ரீமை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிளாஸில் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே செஞ்சு வச்ச சாக்லேட் சிரப்பை சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதில் ஜில்லுன்னு பால் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் இதுக்கு மேலே வந்து சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான சாக்லேட் கோல்ட் காஃபி ரெடி. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான க்ரீமியான கோல்டு காஃபி ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து வந்து பீட்ரு வச்சு எப்படி ஈஸியாக காஃபி க்ரீம் செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். அஞ்சு ஸ்பூன் காஃபி பவுடருக்கு பத்து ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். விஸ்க் வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். பீட்ரு வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து கை வலிக்காது, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். சீக்கிரமாகவே பீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு மூணு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளவுதான், நமக்கு வந்து காஃபி க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ வந்து ஹாட் காஃபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நல்லா சூடான பாலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே செஞ்சு வச்ச காஃபி க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் காஃபி க்ரீம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே சாக்லேட் சிரப்பை வச்சு டிசைன் போட்டுக்கிறேன். அவ்வளவுதான், சூப்பரான க்ரீமியான ஹாட் காஃபி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.